ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எம்கே ஸ்டாலின் மற்றும் அண்ணாமலை ரயில் கட்டண உயர்வை சுற்றியுள்ள கருத்து மோதலை இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். எம்கே ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்திய ரயில்வே என்பது ஏழை மற்றும் நடுத்தர மக்களின் அன்றாட வாழ்க்கையின் ஒரு அங்கம். ஜூலை முதல் ரயில் கட்டணங்கள் உயர்வதும் சாதாரண வகுப்பு பெட்டிகள் குறைவதும் மக்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தியிருக்கு. ஏற்கனவே விலைவாசி உயர்வு, சிலிண்டர் விலை உயர்வு போன்றவை நடுத்தர மக்களுக்கு சுமையாக இருக்கின்றன. பிரதமர் மோடி மற்றும் ரயில்வே மந்திரி அஸ்வினி வைஷ்ணவிடம் சாதாரண பெட்டிகளை குறைக்க வேண்டாம், ரயில் கட்டணங்களை உயர்த்த வேண்டாம் என கோரிக்கையை விடுவித்துள்ளார் எம்.கே. ஸ்டாலின் அவர்கள். ஸோ இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சென்னை வேலூர் சாலை திட்டம் திமுக அரசின் செயல்பாட்டின்மையால் தான் தாமதமாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நிலம் கையகப்படுத்துதல், கட்டுமான பொருட்கள் பெற்றல் உள்ளிட்ட நடவடிக்கைகள் திமுக ஆட்சி காரணமாக தோல்வியடைஞ்சிருக்கு. ஸ்டாலின் தொடர்ந்தும் ரயில் பயண பின்னணி என்ன அப்படிங்கிறது சொல்றாங்க. தம்முடைய அரசின் செயலிழப்பை மறைக்கவே ரயில் கட்டண உயர்வை நாடகமாக்குகிறார். உண்மையில் புறநகர் பயணிகள் மற்றும் இரண்டாம் வகுப்பு பயணிகளுக்கு கட்டண இது வந்து உயர்வு இல்லை. ஏசி எக்ஸ்பிரஸ் வகை டிக்கெட்டுகளுக்கு 0.5 பைசா முதல் 2 ரூபாய் வரை மட்டுமே உயர்த்திருக்கு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. திமுக அரசுல பால், மீன், குடிநீர், சொத்து வரி, பத்திரப்பதிவு கட்டணம் போன்றவை பல மடங்கு உயர்ந்திருந்ததை மறந்து ரயில்வே கட்டண உயர்வில் நீலிக்கண்ணீர் விடுவது நகைச்சுவை என விமர்சனம் பண்ணியிருக்காங்க அண்ணாமலை. ஸோ இதை பற்றிய உங்களுடைய கருத்து என்னங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டு பேருடைய கருத்தும் பொதுமக்கள் நலனுக்காக உரிமைகள், நடைமுறை போக்குகள் மற்றும் அரசியல் விமர்சனங்களால் நிரம்பி இருக்கு. Thanks for வாட்சிங்.